நான் ஒரு இல்லத்தரசி மட்டும் இல்ல, ஒரு வெற்றிகரமான ஆண்டர்பிரினரும் கூட.
என்னோட தன்னம்பிக்கை குறைவா இருந்தது. ஆனா நான் இப்போ என்னோட டீமுக்கு இன்ஸ்பிரேஷனாவும் ரோல் மாடலாவும் இருக்கேன்.
நான் சொந்தமா BUSINESS பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
என் குடும்பத்துக்கான பண தேவை மட்டும் இல்லாம எனக்கான ஒரு பாதுகாப்பான எதிர்காலத்தையும் நான் உருவாக்கியிருக்கேன்.
இவங்களோட வெற்றிக்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்க நீங்க ஆவலா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது. உங்களுக்கே தெரியும், கோவிட் நைன்டீன் பரவல் காரணமா தொழில்கள் நஷ்டமடைஞ்சிருக்கு, தொழிலாளர்களின் வருமானமும் பாதிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம சில தொழிற்சாலைகள் மூடவே பட்டிருக்கு. இந்த மாதிரி கஷ்டமான நிலையற்ற பொருளாதார சூழல்ல கூட தைரியமான புது தலைமுறை ஆண்டர்பிரினர்ஸ் களமிறங்கி தனக்கு பிடிச்ச ஒரு சிறப்பான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. வளமான நிதி, மனசுக்கு பிடிச்ச வேலை, ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை. இதனால நீங்க உங்க நண்பர்களுடனும் குடும்பத்துடனும் நிறைய நேரம் செலவிடக்கூடிய சாத்தியம். இத்தனை வசதிகளோட நிஜமாவே ஒரு சுயதொழில் வாய்ப்பு உங்களுக்காகவே இருந்தா, அப்படி ஒரு அற்புதமான வாய்ப்புக்கான சிறப்பு அம்சங்களை பத்தி தான் இப்ப.